அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இதில் தினசரி நம்ம ஒரு பயனுள்ள வீடியோ வந்து போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு பயனுள்ள வீடியோ வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு பார்த்த அப்பாயின்மெண்ட்டில் எனக்கு கிடைச்ச ஒரு விஷயம், ஸோ நல்லா புரிஞ்சுங்க. சனியின் பார்வை எல்லா நேரத்திலும் கெடுதலை தருமா? இதுதான் சார் இன்னை நம்மளுடைய தலைப்பே இதுதான். நல்லா பார்த்துங்க. சனியின் பார்வை நேற்று இப்போ இதுக்கு முன்னாடி வீடியோல வந்து சொல்லியிருக்கேன். அருள் அணி பொருள் அணின்னு ரெண்டு அணி இருக்கு. இதுல ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் இந்த ஆறு லக்னமும் பார்த்தீங்கன்னா பொருள் அணி லக்னங்கள்னு சொல்லுவாங்க. இதை தவிர மீதி இருக்கக்கூடிய ஆறு லக்னமான மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த ஆறு லக்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அருள் அணி லக்னங்கள்னு சொல்லுவாங்க. இப்போ இதுல இந்த ரிஷப லக்னத்துக்கு நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்குவோம். இந்த ரிஷப லக்னத்துக்கு சனியின் பார்வை எப்படி இருக்கணும் அப்படின்னா, சனி எந்த காரணத்தை கொண்டு செவ்வாயோடு இணையக்கூடாது. அது முந்தைய வீடியோல சொல்லியிருப்போம், இப்போ சொல்றோம். ஓகேங்களா? செவ்வாயோட அவர் இணையக்கூடாது, ராகுவோடவும் இணையக்கூடாது, கேதுவோட சனி பகவான் மட்டும் இணையலாம், எங்க இருந்தும் செவ்வாய் பகவான் பாத்திரக்கூடாது. அதே மாதிரி சனி பகவானோட சுக்கிரன் இணையலாம், சுக்கிரன் பார்க்கலாம், குரு இணையலாம், குருவின் பார்வையில் இருக்கலாம், தனித்த புதன் வந்து இணையலாம், பார்வையில் இருக்கலாம், வளர்பிறை சந்திரன் அல்லது பௌர்ணமிக்கு அருகில் இருக்கக்கூடிய சந்திரன், இந்த அமைப்புல எல்லாம் இருக்கும்போது சனி பகவான் தன்னுடைய திசையில நல்ல யோகத்தை தருவார். இந்த ரிஷப லக்னத்துக்கு மட்டும், ரிஷப லக்னத்துக்கு மட்டும் சொல்ல முடியாது சார். ரிஷப, துலாம், மிதுனம், கன்னி, மகரம், கும்பம் இந்த ஆறு லக்னங்களுக்கு தருவார்னு வைங்க. இதுலயும் சில விதிவிலக்கெல்லாம் இருக்கு. ஓகேங்களா? நம்ம அது அதுக்குள்ளார நம்ம டெப்தா போக வேண்டாம். சனியின் பார்வை எல்லா நேரத்திலும் சர்வ நிச்சயமாக கெடுதலை தராது, அதே நேரத்தில் நன்மையையும் தராது. நல்லா புரிஞ்சுங்க. இந்த ரிஷப லக்னத்துக்கு சனி குருவின் பார்வையில இருந்தோ குருவின் இணைவுல இருந்தோ அவர் எந்த வீட்டெல்லாம் பார்க்கிறாரோ அந்த வீட்டுல கண்டிப்பாக கெடு பலன் இல்லை, நூறு சதவீதம் கேரண்டியா சொல்லலாம். ஆனா அதே நேரத்துல அங்க நல்ல பலன் இருக்குமா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அங்க நல்ல பலனுக்கு வாய்ப்பு இல்லை. இதுல இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு. ஆதித்ய குருஜி ஐயா வந்து அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாரு, ஒரு லக்னத்தின் ராஜ யோகாதிபதி கிரகத்தின் பார்வை ஒரு பாதுகாப்பை தரும் தான் சொல்லுவார் தவிர அந்த இடத்துல ஒரு நன்மையை தவிர அவர் மறந்து கூட சொல்ல மாட்டார். அந்த இடத்துல ஒரு பாதுகாப்பை கண்டிப்பா வந்து கொடுத்துருவார். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒருத்தர் துலாம் லக்னம், அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து கும்பத்துல ஆட்சி, அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரா, சிம்மத்துல குரு இருந்து பாக்குறாருன்னு வைங்களேன். இப்போ இவருக்கு சனி தசை நல்ல பலனை தரும், நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்தை தரும். கும்பத்தின் ராசி காரகத்துவத்துல கும்பம் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயத்திலையும் மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுத்துரும். அதே மாதிரி சனியின் காரகத்துவத்திலே ஒரு மிகப்பெரிய ஆதாயத்தை வந்து கொடுத்துரும். சரி, அதே அமைப்புல இந்த சனியின் பார்வை நம்ம எடுத்திருக்கக்கூடிய துலாம் லக்னத்துக்கு மூணாம் பார்வையாக மேசத்தை பார்ப்பார். அப்ப மனைவியால் யோகமா அப்படின்னு நீங்க பா கேட்டீங்கன்னா மனைவியால் யோகம் இல்லை, அதே நேரத்துல மனைவியால் பிரச்சனையும் இல்லைன்னு அர்த்தம். அங்க அவருடைய பார்வை பலன் வந்து பாத்தீங்கன்னா நியூட்ரலா இருக்கும். ஜீரோ மதிப்பு, பிளஸும் கிடையாது மைனஸும் கிடையாது. ஒரு கிரகம் மைனஸ் இல்லாம இருந்தாவே அதுவே நமக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் இல்லைங்களா? சரி, இந்த அமைப்பு வச்சுக்கோங்க. அதே சனி பகவான் கும்பத்திலிருந்து ஏழாம் பார்வையை திருப்பி நம்மளுடைய சிம்ம ராசியை பார்க்கும். அப்ப சிம்மத்தை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்த துலாம் லக்கணத்துக்கு அது பதினோராம் இடம், பாதகஸ்தானம். அந்த பாதகஸ்தானத்தை சனி பார்க்கும்போது அங்கே ஒரு மிகப்பெரிய பாதகம் செய்ய மாட்டார், அதே நேரத்துல நன்மையும் செய்ய மாட்டார். கொஞ்சம் கேட்கறதுக்கு ஒரு மாதிரியா தான் சார் இருக்கும், ஆனா இதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த வீடியோ கேட்டுட்டு நீங்க கமெண்ட் வந்து நீங்க நெகட்டிவா போட்டீங்கன்னா உங்களுக்கு அது புரியலன்னு அர்த்தம். உங்களை நான் தப்பு சொல்லலை, உங்களுக்கு புரியலன்னு அர்த்தம் அந்த அமைப்பு. சரி, அதே கும்பத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் பார்வையாக எங்க பார்ப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா விருச்சிகத்தை பார்ப்பாரா? விருச்சிகத்தை தானே பார்ப்பாரு. அப்ப லக்னத்துக்கு அது ரெண்டாம் இடம் தானே. துலாம் நம்ம எடுத்துக்கக்கூடிய உதாரண லக்னம் துலாம் லக்னம், அதுக்கு ரெண்டாம் இடத்தை தானே சனி பகவான் பத்தாம் பார்வையை பார்ப்பாரு. அப்ப இந்த இடத்துல அவரு ரெண்டாம் இடமான தனம், குடும்பம், வாக்கு, கண்கள், சரிங்களா, இந்த முகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மிகப்பெரிய நன்மையை தருவார்னா கண்டிப்பாக சர்வ நிச்சயமாக கிடையாது. அதே நேரத்துல பாதிப்பையும் தரமாட்டார். பாதிப்பு தரலன்னாவே அதுக்குள்ளார நன்மைங்கிற ஒரு விஷயம் இருக்கு சார். மிகப்பெரிய நன்மை தான் தரமாட்டார். நம்ம சொல்ற வார்த்தையை தான். சனியின் பார்வையால மிகப்பெரிய நன்மை இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, குருவே பார்க்கல, அப்ப என்ன சார் பண்ணுவீங்க அப்படின்னா நன்மையும் இருக்கு சார், தீமையும் இருக்கு. ஏன்னா அவர் இருக்கிறது கும்பத்துல மூல திரிகோண வீட்டுல இருக்கிறார். அவர் பார்க்கிற வீடெல்லாம் ஒரு மாதிரியான பலன்களை வந்து கண்டிப்பாக தருவார் அப்படின்னு சொல்லலாம். ஆனா ராஜ யோகாதிபதி அவர் தான் நாலாம் அதிபதி. ஒரு கேந்திரத்துக்கும் அவர் தான் அதிபதி, ஒரு திரிகோணத்துக்கும் அவர் தான் அதிபதி. அந்த அமைப்புல அவரின் பார்வை வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு. அப்ப நாலாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியா இருந்து அவர் ஐந்தாம் இடத்துல இருந்து மூணாம் பார்வையா ஏழாம் இடத்தை பார்க்கும்போது மனைவியை பாதுகாப்பாக வச்சிருப்பார். அவருடைய ஏழாம் பார்வையான பதினோராம் இடத்தை பார்க்கும்போது லாபத்தையும் மூத்த சகோதரத்தையும் ஒரு பாதுகாப்பாக வச்சிருப்பார். அவர் அங்கிருந்து பத்தாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது குடும்பத்தை ஒரு பாதுகாப்பாக வச்சிருப்பார். அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அதுதான் ரியலாவே அந்த விஷயம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரி, இதுவே இந்த பொருளை அருளணி லக்னங்கள் இருக்கு பாத்தீங்களா சார்? நம்ம முதல்ல சொன்ன மாதிரி மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம், இந்த ஆறு லக்னங்களுக்கு எப்படி பலன் அமையும் அப்படின்னா இதையே லக்னத்தை மட்டும் நம்ம திருப்பிக்கலாம் பாருங்க. இப்போ ஒருத்தருக்கு அதுல வந்து துலாம் லக்னம் உதாரணம் எடுத்தோமா, இதுல மேச லக்னமா எடுத்துக்கலாம், ஏழ ஏழாவது லக்னமாவே எடுத்துக்கலாம். இப்ப மேச லக்னத்துக்கு இதே அமைப்பு கும்பத்துல இருக்கும்போது அவரு அங்க பதினோராம் இடத்தில் பாதக ஸ்தானத்தில் அமர்ந்து அவர் வந்து லக்னத்தை பார்ப்பது நல்லது அல்ல, பாதகத்தை அதிகமாக செஞ்சிருவார். சரிங்களா? அதே அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவர் கும்பத்திலிருந்து ஏழாம் பார்வையாக சிம்மத்தை பார்ப்பார். இந்த மேச லக்னத்தை ஐந்தாம் அதி அதிபதி ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது பூர்வீக இடம், ஆஹ் குலதெய்வம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நம்மளுடைய புத்திரஸ்தானம், இதுல எல்லாம் ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா பாதகத்துல அவர் உட்கார்ந்துருக்கிறார். எந்த கிரகங்களும் தாம் இருக்கும் இடத்தை பொறுத்தே நல்ல பலன்களை தரும் அல்லது நல்லது அல்லாத பலன்களை தரும். இதுதான் நான் நான் ஜோதிட விதி. அப்போ அவர் ஏழாம் இடம் ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது அங்க ஒரு பாதிப்பை நமக்கு வந்து கண்டிப்பாக கொடுத்துருவார் அப்படின்னு அர்த்தம். பூர்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீரவே தீராத அளவுக்கு கொண்டு போய் இழுத்து விட்டுருவார் அப்படின்னு அர்த்தம். சரி, அப்படியே அவர் பத்தாம் பார்வையை எங்க பார்ப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மீண்டும் அதே விருச்சிகத்தை தான் பார்ப்பாரு. லக்னத்துக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பார். இங்க வந்து ஆயுளை கெடுப்பார், ஆயுளை கெடுப்பார், இடமாற்றத்தை தருவார். சரிங்களா? இந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய வருமானத்தை வந்து முடிந்தவரை குறைக்கவே செய்வார் அப்படின்னு சொல்லலாம். அவரு அந்த லக்னத்துக்கு ராஜயோகாதிபதியாக இருந்து பார்த்த பார்வைக்கும் இங்கே இந்த மாதிரி இருக்கிற பார்வைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இந்த குருவின் பார்வையில இருந்தாலுமே கூட அவர் பார்க்கும் பார்வை இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை கொடுத்துருவார். ஏன்னா அவர் ஆதிபத்திய விசேஷம் இல்லாத மனிதர் இல்லைங்களா? இந்த நம்ம இந்த அருளணின்னு சொல்லக்கூடிய இந்த ஆறு லக்னத்துக்குமே. அதனால சனியின் பார்வையை நம்ம எப்படி கணக்கிடணும் அப்படின்னா எங்கே எந்த இடத்துல லக்னத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்து பார்க்கணும் அப்படிங்கிறது. இதுக்குள்ளார நீங்க சாரத்துக்குள்ளார போறது மற்ற விஷயங்கள் எல்லாமே அது வந்து அதுக்கு அடுத்த கதை. ஓகேங்களா? இருந்த போதிலும் சனியின் பார்வை எந்த இடத்திலும் நன்மையை தருவதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு என்பது. ஏன்னா ஏன் இதை வந்து சொல்றேன் அப்படின்னா, ஒரு நம்மளுடைய நண்பர் ஒருத்தர் ஜாதகம் பார்த்துட்டு இருந்தாரு. அவரு வந்து ஜாதகம் கத்துட்டு இருக்கிறாரு. சனியின் பார்வை நன்மையை நல்லது செய்யும்னு சொன்னார். நான் சொன்னேன், சார் என்னுடைய தகப்பனார் ஜாதகத்துல கன்னி லக்னம், நாலாம் இடத்துல சனி இருந்துச்சு, மூன்றாம் பார்வையாக அவர் ஆறாம் இடத்தோட தொடர்பு கொண்டார். குருவின் வீட்டுல தான் இருந்தாரு, தொடர்பு கொண்டாரு.
ஆனா அவர் வியாதியை வியாதியை கொடுத்தாரு, கடனை கொடுத்தாரு, நோயை கொடுத்தாரு, இதெல்லாமே கொடுத்துட்டாரு. அப்ப சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே தன்னுடைய சொந்த மனையை நோக்கும் போது அந்த வீட்டுல ஒரு பிரச்சனையை கொடுத்துருவார். செவ்வாய்க்கும் இதே ரூல் தான். நம்ம சனி பகவானை மத்தி பத்தி மட்டும் பேசுறதுனால நம்ம இதை மட்டும் பேசுறோம், சரிங்களா? சனி பகவானின் பார்வை சர்வ நிச்சயமாக அனைத்து இடத்திலும் பார்த்தீங்கன்னா நன்மையை தரும்னு சொல்ல முடியாது. அதே நேர அதே நேரத்துல தீமையை மட்டும் கொடுக்குன்னு சொல்ல முடியாது. அவரு பிளஸ் மைனஸ் ரெண்டுமே செய்யாம ஜீரோவில் இருந்தாவே போதும், அதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய பலம் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கணும். செவ்வாயும் அதே மாதிரி சொந்த வீட்டை வந்து தொடர்பு கொள்ளக்கூடாது. அப்படி தொடர்பு கொள்ளும்போது இங்கேயும் ஒரு பாதிப்பை வந்து தரும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பகுதியை வந்து நம்ம வந்து நிறைவு செய்யறோம். சனியின் பார்வை ராஜயோகாதிபதியாக வரும்போது அங்கே ஒரு பாதுகாப்பையும் ஒரு தீய பலன்களை தராது, பாதுகாப்பை தரும், தீய பலன்களை தராது அப்படிங்கிறது ஒரு எண்ணம். அதே மாதிரி இந்த பொருளணி லக்னங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குருவின் பார்வையில இருந்தாலுமே கூட அவர் பார்க்கிற இடத்துல ஒரு மாறுதலான பலன்கள் வந்து தரும். சார், நம்ம பேசுற எல்லாத்துக்குமே விதி விலக்குகள் இருக்கு சார், விதி விலக்குகள் நிறைய இருக்கு. இந்த ஒரு வீடியோல நம்ம எல்லாத்தையும் ஷேர் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஜென்ரல் கான்செப்ட் அவருடைய சந்தேகத்தை நான் உங்களுக்கு உங்க அவர் என்கிட்ட கேட்ட சந்தேகத்தை உங்கள் வாயிலாக அது எல்லாத்துக்கும் வந்து நான் வந்து விரிவுபடுத்துறேன் சார். வேற ஒன்றும் இல்லை. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்களை அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வழக்கம் போல Online Astro Trichy Tv வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்க. தொடர்ந்து நீங்கள் எங்களுக்கு கொடுத்துட்டு வரக்கூடிய ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.